கர்த்தாவே, உம்முடைய கிருபையின்படி என் ஆத்துமாவை ஒடுக்குகிற யாவரையும் மடங்கடிப்பீராக. நான் உமது அடியேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்கள் கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது எரேமியா பதினேழாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு பாக்கியவான்கள் என்பது. தீர்க்கதரிசியான எரேமியா இஸ்ரவேலர்களுக்கு வரப்போகிற கடினமான சூழ்நிலைகளை பற்றி தீர்க்க தரிசனம் உரைத்தார். அது மட்டுமல்லாது இஸ்ரவேலர்களை கர்த்தர் மறுபடியுமாக எப்படியாக உயிர்மீட்சி அடைய செய்து எடுப்பித்து கட்டப்போகிறார் என்பதையும் அவர் தெளிவாக தீர்க்க தரிசனம் உரைத்தார். இன்றைய தியான வசனத்திலும் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்கிறார். மனுஷன் மேல் நம்பிக்கை வைத்து மாம்சமானதை தன்னுடைய புய பலமாக்கிக் கொண்டு இருப்பவர்களுக்கு சம்பவிக்கும் தீமைகள் பற்றியெல்லாம் சொல்லுகிற தீர்க்கதரிசி அதே சமயத்தில் எத்தனைதான் கஷ்டங்கள், பாடுகள், உபத்திரவங்கள் வந்தாலும் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறவர்கள் என்றைக்கும் வெட்கப்பட்டு போவதில்லை என்கிறார். அவர்கள் பாக்கியவான்களாகவும் இருப்பார்கள் என்கிறார். பிரியமானவர்களே, பலவிதமான சூழ்நிலைகளில் நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்காமல் இருந்திருக்கிறோம். மனிதர்கள் மேலும் மாம்சத்தை புயபலமாக்கியும் நடந்திருக்கிறோம். அதனால் தோல்வியை நாம் சந்தித்திருக்கிறோம். எந்த மனிதனின் அதிகாரமும் வல்லமையும் நிரந்தரமானதல்ல. நாம் மனிதர்கள் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஆனால் கர்த்தர் ஒருவரே நித்தியமானவர், சர்வ வல்லவர், நம்மை மறுபடியும் எடுப்பித்து கட்டுகிறவர். அவர் ஒருவரே எல்லாவற்றிற்கும் எல்லாமுமானவர். அவரே நம்மை ஆசீர்வதித்து பாக்கியவான்கள் ஆக்குகிறவர். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து முன் செல்வோமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, நாங்கள் உம்மையே விசுவாசிக்கிறோம், நம்புகிறோம். நீரே எங்களை கரம் பிடித்து நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.